வேலைக்காரி அம்மாவாக தமிழ்ச்செல்வி, வீட்டு முதலாளிகளாக ஆதிஷ் மற்றும் அபிநயா, வழிபோக்கராக பாத்திமா, விருந்தினர்களாக ஜஸ்வந்த் மற்றும் சஞ்சீவ்.
காட்சி 1, இடம் வீடு.
என்னம்மா, உனக்கு வேலையெல்லாம் செய்ய தெரியுமா?
அதெல்லாம் என்கிட்ட கொடுத்து பாருங்கய்யா, எப்படி செய்யறேன்னு மட்டும் பாருங்க.
வீடு பெருக்கு.
பெருக்கிறதா? மறந்து போச்சே. ஞாபகம் வந்துருச்சு, டீச்சர் எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னு. ஓ, 2 2 2 2 4 3 2 6.
கொஞ்சம் நில்லு நில்லு, என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்படிதாங்க எங்க டீச்சர் பெருக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. பெருக்கிறது கரெக்ட் தானே?
ஐயோ, இது என்னன்னு தெரியுமா?
விளக்குமாறு.
குறுக்க பேசாத, இதை வச்சுதான் இப்படி பெருக்கணும். கூட்டு.
அப்படி தெளிவா சொன்னா செய்ய போறேன். சும்மா மொட்டையா சொல்லிட்டு என்ன கத்துறீங்க? சோ வேலைன்னா வேலை, வந்தனைக்கே வேலை வைக்கிறாங்க. இந்த குப்பையெல்லாம் கூட்டி அள்ள வேண்டிதான். ஐயா, அந்த குப்பையை கூட்டி அள்ளிட்டேன், எங்க கொட்டுறது?
என் தலையில கொட்டு. இல்ல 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 இல்ல, நான் எதை சொன்னாலும் செஞ்சிருவியா?
அப்படியே செஞ்சிருவேங்க ஐயா.
சரி, ரோட்ல யாராவது வராங்கன்னு பார்த்துட்டு கொட்டு.
காட்சி 2, இடம் வீடு. தெரு.
ஐயா வேற யாராவது வர்றாங்களான்னு பார்த்து கொட்ட சொன்னாங்க. இந்த நேரம் பார்த்து யாருமே வரல. இந்த குப்பைக்கு நேரமே சரியில்லைப்பா. ஐ, தூரத்துல யாரோ வர்றாங்களே.
என்னம்மா பண்ற?
குப்பைய தலையில கொட்டிட்டேன்.
என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு ரோட்ல வரக்கூடாது.
இங்க பாருங்கம்மா, என் மேல எந்த தப்பும் இல்ல. எங்க ஐயா சொன்னாரு, அப்படியே செஞ்சுட்டேன்.
எங்க உங்க ஐயாட்ட கூட்டிட்டு போ. எங்க உங்க ஐயாட்ட கூட்டிட்டு போ.
ஐயா, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
என்னம்மா வேண்டுதெல்லாம் தலையில குப்பையில கொட்டிட்டு இருக்க?
எனக்கு வேண்டுதல்லாம் இல்ல, நான் ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தேன், உங்க வேலைக்காரி என் மேல குப்பை கொட்டிட்டான்.
என்னம்மா இது?
ஐயா, நீங்க தானே யாராவது ரோட்ல வர்றாங்களான்னு பார்த்து குப்பையை கொட்ட சொன்னீங்க. நீ இவங்க கிட்ட கூட கேளுங்க, நான் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருந்தேன், யாருமே வரல, இவங்க தான் வந்தாங்க, அதான் குப்பையை கொட்டிட்டேன்.
ஐயோ, ரோட்ல யாரோ வராங்களான்னு பார்த்துட்டு குப்பையை கீழே கொட்ட சொன்னேன்.
அப்படி தெளிவா சொல்லணும்.
இந்த ஒரு டைம் மன்னிச்சிருங்க.
போனா பகுதுன்னு.
காட்சி 3, இடம் வீடு.
ஏம்மா தமிழ் செல்வி, தமிழ் செல்வி.
சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வராங்க.
வர்றாங்க.
அடுப்புல பாயாசம் வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்க.
சக்கரை பத்துதான்னு பார்த்துட்டு,
சக்கரை பத்துதான்னு பார்த்துட்டு ஏலம் போட்டு இறக்கணும்.
ஏலம் போட்டு இறக்கிடு. வீட்டை கூட்டி பள பளன்னு தொடச்சி வச்சிரு.
வீட்டை கூட்டி பள பளன்னு தொடச்சி வைக்கணும்.
அப்புறம் இன்னொன்று, என் ஃப்ரெண்டுக்கு கேசரினா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
சக்கரை அதிகமாக போட்டு செஞ்சிரு.
சக்கரை அதிகமா போட்டு செய்யணும். செஞ்சிருவாங்கம்மா.
கொஞ்சம் நில்லு நில்லு.
சொல்லுங்கம்மா.
உனக்கு கேசரி செய்ய தெரியுமா?
என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? என்ன 5 ஸ்டார் ஹோட்டல்ல கேசரி செய்ய கூப்பிட்டாங்க. நான் தான் நிறைய வேலை இருக்குன்னு போகல.
சரி, இதையாச்சும் ஒழுங்கா செய்.
பாயாசத்தை ஏலம் போட்டு இறக்கணும். பாயாசம் ஒரு தரம், பாயாசம் ரெண்டு தரம்.
கொஞ்சம் நின்னு நின்னு, என்ன பண்ற?
பாயாசத்தை ஏலம் போட்டு இறக்கிட்டு இருக்கேங்கம்மா.
ஏலம்னா ஏலக்காய், இது கூடவா தெரியாது?
இப்படி இல்லாம பேர் வைப்பாங்க. நம்ம என்னத்தை கண்டோம்?
சரி, குறுக்க பேசாத, போய் வீட்டை கூட்டி பளபளன்னு தொட.
இப்பதான் கூட்டுனேன், அதுக்குள்ள இவ்வளவு குப்பையா? ச்சே. சரி, இந்த குப்பையை அப்புறம் கொட்டிக்கலாம். வீட்டை துடைக்கணும். சரி, மாப்பிள்ளை அப்படியே தொடப்போம். ஸ்வை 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 ஸ்வை. என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு தொடச்சிருக்கேன், வீடு பளபளனே ஆகலையே. சரி, இன்னொரு டைம் தொடப்போம். ஸ்வை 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 ஸ்வை. என்ன திருப்பி வீடு பளபளனே ஆகலையே. சரி, விளக்கெண்ணெய் எடுத்து ஊற்றுவோம். வேணாம், எல்லாத்தையும் ஊத்திடுவோம். வீடு இப்பதான்ப்பா பள பளன்னு இருக்கு. தமிழ் செல்வி தொடச்சா பள பளன்னு ஆகாம போயிடுமா? சரி, அடுத்து என்ன செய்யணும்? கேசரி எப்படி செய்யணும்னு வேற தெரில. 5 ஸ்டார் ஹோட்டல்ல கூப்பிட்டாங்கன்னு வேற சொல்லிட்டோம். சரி, உப்புமா மாதிரியே செய்வோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு சீக்கிரம் பொரி. சரி, அடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரவை போட்டு கலர் வரலையே. சரி, மிளகாத்தூள் அள்ளி போடுவோம். இதுல எது உப்பு எது சர்க்கரை ஒரே சந்தேகமா இருக்கே. சரி, இதை எடுத்து போடுவோம். டப்பாவோட கொட்டிடலாமா? வேணாம், வந்தா திட்டுவாங்க. கொஞ்சமா போடுவோம். சுட சுட கேசரி ரெடி. நம்ம பண்ண வேலையை பார்த்து அம்மா வந்து நம்மளை பாராட்ட போறாங்க இல்லைங்க?
காட்சி 4, இடம் வீடு.
டிங் டாங் டிங் டாங்.
ஆ வாங்க.
வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம். ஆ நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கேன்.
எதிரி எதிரி.
அடிக்கடி இது மாதிரி நான் ஸ்லிப் ஆகி விழுகிறேன். ஃபர்ஸ்ட் போய் டாக்டரை பார்த்து என் காலை செக் பண்ணும்.
அடே, கீழே விளக்கணும், உன் கண்ணை தான் செக் பண்ணும். அப்படின்னா இங்க யார் எண்ணெய் ஊத்துனது?
நீங்க வேலைக்கார பொண்ணுன்னு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தீங்களா, அந்த பொண்ணு பண்ண வேலையா தான் இருக்கும்.
கூப்பிடு.
ஏம்மா தமிழ் செல்வி, தமிழ் செல்வி, என்னது இது?
விளக்கென்னங்கம்மா.
தெரியாதா? குறுக்க பேசாத. எதுக்கு ஊத்துன?
நீங்க தானே வீடு பல பலன்னு துடைக்க சொன்னீங்க.
அதுக்கு எதுக்கு விளக்கெண்ணெய் ஊத்துன?
அம்மா, இங்க கொஞ்சம் வாங்களேன்.